Welcome to Kamala's fantasy. இது ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அமாவாசை நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நம் முன்னோர்களுக்கு போய் சேரும். அவர்களுக்கு சேரும் புண்ணியம் யாவும் நமக்கு வந்து சேரும். அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வது, தர்ப்பணம் கொடுப்பது, முன்னோர்களுக்கு படையலிட்டு நாம் சாமி கும்பிடுவது, பின்பு காக்கைக்கு உணவிடுவது, காக்கைக்கு உணவிட்ட பின்னர் நாம் இலை போட்டு சாப்பிடுவது, இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக அமாவாசை அன்னைக்கு நம்ம செஞ்சாகணுங்க. பொதுவாக அமாவாசை தினத்திலேயே மூன்று அமாவாசை தினம்தான் ரொம்ப முக்கியமான விசேஷமான அமாவாசை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூன்று முக்கியமான விசேஷமான தினத்தில் நாம் முன்னோர்களுக்கு படையலிடும்போது ஆயிரத்தெட்டு காய்கறிகளை வச்சு நம்ம சமைச்சு படையலிட்டோன்னா நமக்கு நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எப்படி அது ஆயிரத்தெட்டு காய்கறிகளை வச்சு நாம் சமைச்சு முன்னோர்களுக்கு படையலிடுறது அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ளே எழும். ஆயிரத்தெட்டு காய்கறிகளை பார்க்குறதே ரொம்பவும் அதிசயம்தான். அது எப்படின்றத அந்த புராண கதையை நம்ம பார்த்தாதாங்க நமக்கு புரியும். என்ன அந்த புராண கதையில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத இப்போ நான் சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. மாமுனிவர்கள் விஸ்வாமித்திரர், வசிஷ்டர் ரெண்டு முனிவர்கள் இருக்காங்கங்க. அதில் விஸ்வாமித்திரர் மிகவும் கோபக்கார முனிவர். ஒரு நாள் வசிஷ்டர் என்ன பண்ணுறாரு, விஸ்வாமித்திரரை பார்க்க வராரு. பார்க்க வந்துட்டு அவர்கிட்ட சொல்கிறாரு, எங்கள் வீட்டில் ஒரு நாள் சிராத்தம் செய்ய போகிறோம், அந்த அன்னைக்கு நீங்கள் சாப்பாடு உணவருந்த நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே விஸ்வாமித்திரர் என்ன சொல்கிறாருன்னா, நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், ஆனால் எனக்கு ஆயிரத்தெட்டு காய்கறிகளை சமைச்சு எனக்கு நீங்கள் பரிமாறணும், அப்படின்னா நான் வரேன் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டு மன சஞ்சலப்பட்டு தன் மனைவி அருந்ததி கிட்ட வசிஷ்டர் சொல்கிறார். உடனே அருந்ததி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கவலைப்படாதீங்க, அவரை கூப்பிடுங்க, ஆயிரத்தெட்டு காய்கறிகளை நான் சமைச்சு பரிமாறுறேன் அப்படின்றார். அந்த நாளும் வந்துடுது, சிராத்த நாள். உடனே அருந்ததி என்ன பண்ணுறாங்க, இலையை போட்டு காய்கறிகளை பரிமாறுறாங்க. அதில் பார்த்திங்கன்னா எட்டு வாழைக்காயும் பலாக்காயும் பாகற்காயும் பிரண்டையும் சமைச்சு வச்சிடுறாங்க. இதை பார்த்தவொடனே நம்ம விஸ்வாமித்திர முனிவருக்கு கோவம் வந்துடுது. நான் ஆயிரத்தெட்டு காய்கறிகளை சொன்னேன், நீங்கள் வெறும் நாலு காயை வச்சுட்டு எனக்கு பரிமாறுறீங்களா அப்படின்னு கோவப்படுறார். உடனே அருந்ததி என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன முனிவரே நீங்கள் கோவப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஆயிரத்தெட்டு காய்கறிகளை தான் நான் சமைச்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். பாருங்கள், பலாக்காய் சமைச்சு வச்சா அறநூறு காய்கறிகளுக்கு சமம், பிரண்டை முந்நூறு காய்கறிகளுக்கு சமம், பாகற்காய் நூறு காய்கறிகளுக்கு சமம், எட்டு வாழைக்காய் நான் சமைச்சு வச்சுருக்கேன். அப்போ ஆயிரத்தெட்டு காய்கறிகளை நான் சமைச்சு வச்சுருக்கேன் பாருங்கள், இது ஆயிரத்தெட்டு காய்கறிகளுக்கு சமம். இது உங்களுக்கு தெரிஞ்சது தானே, இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப பணிவாக சொல்கிறாங்க. உடனே விஸ்வாமித்திரர் தன் கோபத்தை விட்டுவிட்டு வயிறார சாப்பிட்டு மனதார அந்த தம்பதிகளை ஆசிர்வாதம் பண்ணுறார். நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசிர்வாதம் பண்ணுறார். இந்த கதைகளின் மூலம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாலு காய்கறிகளை நாம் முன்னோர்களுக்கு படைச்சோன்னா ஆயிரத்தெட்டு காய்கறிகளை நாம் சமைச்சு படைச்சதுக்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை நாட்களில் கண்டிப்பாக இந்த நான்கு காய்கறிகளையும் சேர்த்து நாம் படைத்து நம் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெறுவோம் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரையின்.